நண்பர்களே, தில்லியில் திடீரென எழுந்த அந்த சத்தம் ஒரு வெறும் குண்டுவெடிப்பு அல்ல, அது ஒரு உறங்கிக் கிடந்த போரை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்ட பெரும் எச்சரிக்கை. செங்கோட்டைக்கு முன் எரிந்து கிடந்த ஒரு காரின் இடிபாடுகள் மட்டுமல்ல அது. அந்த சாம்பலில் இருந்து எழுந்தது ஒரு புதிய அத்தியாயம். இந்தியாவின் இதயம் துடித்தது. மக்கள் குழம்பினர். ஆனால் எல்லைகளை கடந்து சென்ற அதிர்வுகள் பாகிஸ்தானை நடுங்கச் செய்தது. இஸ்லாமாபாத் முதல் ராவல்பிண்டி வரை ஒவ்வொரு இராணுவ முகாமும் திடீர் உயர் எச்சரிக்கையில் மூழ்கியது. இரவுகள் துயிலின்றி, முகங்கள் வெண்மையாக. காரணம் அவர்களுக்கு தெரியும், இந்த வெடிப்பு இந்தியாவுக்கு தேவைப்பட்ட ஒரே காரணத்தை தந்துவிட்டது. பல ஆண்டுகளாக கட்டுப்பாட்டுடனும் பொறுமையுடனும் நடந்த இந்த நாடு இப்போது வேறு ஒரு நிலைக்கு வந்துள்ளது. இந்தியா இனி மௌனமாக இருக்கப் போவதில்லை. அந்த மௌனம் வெடிக்கத் தயாராகிவிட்டது. கடந்த 5 மாதங்களாக இந்தியா அமைதிக்காக தயாராகவில்லை. அது ஒரு தீர்மானமான போர் நிலைக்கு அடித்தளமிட்டது. இந்த ஆயுதத் தயாரிப்புகள், இராணுவ ஒத்திகைகள், நுண்ணறிவு நடவடிக்கைகள் அனைத்தும் ஒரு நோக்கத்திற்காகவே. எதிரி எங்கு இருந்தாலும், எவ்வளவு ஆழமாக மறைந்திருந்தாலும் இந்தியா பதிலளிக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதை கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இது 2025இன் புதிய இந்தியா. இனி அது பிறரின் செயலை எதிர்நோக்கி காத்திருப்பதில்லை. இப்போது அது தன் விதிமுறையில் விளையாட்டை ஆரம்பித்து முடிக்கிறது. இந்த முறை எல்லையை கடக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் கட்டாயமான ஒன்றாக இருக்கும். ஏனெனில் இந்தியா இப்போது பதில் அளிப்பதற்காக இல்லை, முடிவு அளிப்பதற்காக தயார் நிலையில் உள்ளது. மே மாதத்தில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட நாளே இந்திய இராணுவம் முகாம்களுக்கு திரும்பவில்லை. அது ஒரு சின்ன விஷயமில்லை. அவர்கள் தங்கள் வாளை மீண்டும் கவ்வியில் வைக்கவில்லை. மாறாக களத்தில் தங்கியவாறே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போரை பயிற்சி செய்து வந்தனர். கடந்த 6 மாதங்களில் இந்தியா 20க்கும் அதிகமான பெரிய இராணுவ பயிற்சிகளை நடத்தியுள்ளது. அதாவது ஒவ்வொரு 10 நாள்களிலும் ஒரு புதிய போர் பயிற்சி.
இது ஒரு சாதாரண ஒத்திகை அல்ல, இது முழு அளவிலான போரின் தொடர்ச்சியான மாதிரி. போர் நிறுத்தத்துக்கு 15 நாட்களுக்குப் பிறகு சண்டிகரில் இந்திய வான்படையின் கருட் கமாண்டோக்களும் அமெரிக்க சிறப்புப் படைகளும் சேர்ந்து டைகர் கிளா பயிற்சியை ஆரம்பித்தனர். அதன்பின் பிரான்சுடன் இணைந்து ஆபரேஷன் சக்தி நடத்தப்பட்டது. இந்தியா இந்து சமுத்திரத்தில் சிங்கப்பூர் மற்றும் இலங்கையுடன் கடற்படை கூட்டுப் பயிற்சியிலும் பங்கேற்றது. செப்டம்பர் மாதம் எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவில் நடைபெற்ற பிரைட் ஸ்டார் என்ற உலகளாவிய இராணுவ பயிற்சியில் இந்தியா தனது மூன்று படைகளையும் ஒரே நேரத்தில் அரங்கேற்றியது. உலகம் அதிர்ச்சியில் பார்த்தது. இந்தியாவின் சுகோய் 30 MK போர் விமானங்கள் பிரிட்டிஷ் F-35 விமானங்களை நேரடி மோதலில் வீழ்த்தின. ஸ்பெயின் வான்படைத்தளத்தில் இந்தியாவின் ரஃபேல் போர் விமானங்கள் ஐரோப்பிய யூரோ பைட்டர்களுடன் இணைந்து தூரத்திலிருந்தே தாக்கும் திறனை வெளிப்படுத்தின. இவையெல்லாம் அமைதிக்கான நடவடிக்கைகளா? இல்லை. இது ஒரு புயலுக்கு முன் எழும் அமைதியின் பயிற்சி. அந்த புயல் Operation Sindoor 2 என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா உலகுக்கு காட்டிய ட்ரெய்லர் இதுதான். ஆனால் உண்மையான திரைக்கதை திரைமறைவில் நடந்து கொண்டிருந்தது. எதிரி நாட்டின் மனதில் அச்சம் விதைக்கும் அளவுக்கு இந்தியாவின் உள்ளகப் பயிற்சிகள் தீவிரமாக இருந்தன. இந்தியா இப்போது துப்பாக்கி மற்றும் டாங்கிகளின் காலத்தை கடந்துவிட்டது. இது செயற்கை நுண்ணறிவு இயக்கும் புதிய தலைமுறை போருக்கு தயாராகி வருகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் உலகம் சர்வதேச பயிற்சிகளைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது இந்தியா அமைதியாக அருணாச்சல பிரதேசத்தில் யுத்த கௌசல் 3 என்ற பயிற்சியை நடத்தியது. இங்கு முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு கண்கொண்ட ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. அவை தாங்களே எதிரியை அடையாளம் கண்டு மனித தலையீடு இல்லாமல் அழிக்கக்கூடியவை. இது ஒரு புரட்சிதான். மேலும் திவ்ய திருஷ்டி மற்றும் திரிசூல் போன்ற உள்நாட்டு பயிற்சிகளில் ட்ரோன் குழுக்களின் ஒத்திசைவு, செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான இலக்கு அமைப்புகள் மற்றும் பல்வேறு தளங்களில் ஒரே நேரத்தில் நடக்கும் மல்டிடொமைன் வார்ஃபேர் சோதிக்கப்பட்டது. அதாவது நிலம், வானம், கடல் என மூன்று தளங்களும் இனி தனித்தனியாக போராடாது. ஒரே பொத்தானை அழுத்தியவுடன் செயற்கைக்கோள்கள், ட்ரோன்கள், போர் விமானங்கள், டாங்கிகள், கப்பல்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் தாக்கும். எதிரி தாக்குதல் எங்கிருந்து வந்தது என்று கூட அறிய முடியாது. இந்தியாவின் இராணுவம் இப்போது எதிரியின் தாக்குதலை காத்திருக்காது. மாறாக அவர்களின் எல்லைக்குள் நுழைந்து நேரடியாக தாக்கும் திறனை பெற்றுள்ளது.
மே மாதம் முதல் இன்று வரை இந்தியா பல ஏவுகணை மற்றும் வான் பாதுகாப்பு சோதனைகளை நடத்தியுள்ளது. அதில் அக்னி 5 மற்றும் அக்னி பிரைம் போன்ற அணு திறன் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் அடங்கும். செப்டம்பரில் நடந்த உண்மையான மைல்கல் அக்னி பிரைம் ஏவுகணையை ஓடும் ரயிலிலிருந்து வெற்றிகரமாக ஏவிய சோதனை. இதன் பொருள், இந்தியாவின் 60,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் நெட்வொர்க் ஒரு நடமாடும் ஏவுகணை தளமாக மாறியுள்ளது. எந்த நிலையிலிருந்தும் எந்த நேரத்திலும் எதிரியின் இதயத்தில் தாக்க முடியும். இது உலக உளவுத்துறை செயற்கைக்கோள்களுக்கு நேரடியான சவால். DRDO தற்போது லேசர் ஆயுதங்களான டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் என்பவற்றையும் வெற்றிகரமாகச் சோதித்துள்ளது. சில வினாடிகளில் எதிரியின் ட்ரோன் படையெடுப்புகளை நாசம் செய்யக்கூடிய இத்தொழில்நுட்பம் இந்தியாவின் புதிய பலமாக மாறியுள்ளது. இந்த அனைத்து அறிகுறிகளும் ஒன்றையே கூறுகின்றன. இந்தியா ஒரு முழு அளவிலான போருக்கு தயாராகி வருகிறது. அதற்காகவே அம்பாலாவில் உள்ள ஸ்ட்ரைக் கோர் தளம் முழுமையாக தீவிரமாக செயல்படுகிறது. அங்கே ட்ரோன்கள், இரசாயன ஆயுத எதிர்ப்புகள் மற்றும் மனிதரில்லா வான்வழி வாகனங்கள் அனைத்தும் சோதிக்கப்பட்டு வருகின்றன. அக்டோபரில் மத்திய பிரதேசத்தில் முப்படைகளின் கூட்டு பயிற்சி மற்றும் வங்காள விரிகுடாவில் நடந்த நீண்ட தூர ஏவுகணை சோதனை. இவையெல்லாம் ஒரே நோக்கம்: அடுத்த முறை யாரேனும் சவால் விட்டால் பதில் அளிப்பதற்காக அல்ல, முடிவு எழுதுவதற்காக இந்தியா தயாராக இருக்க வேண்டும். இதே நேரத்தில் டெல்லியில் அரசியல் மற்றும் இராணுவத் தலைமையும் அமைதியாக இல்லை. அக்டோபர் 2ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். பாகிஸ்தானின் எந்த ஒரு தவறும் இந்தியாவிடமிருந்து வரும் கடுமையான பதிலை வரலாறும் புவியியலும் நினைவில் நிறுத்தும். அவர் மேலும், கராச்சிக்கு செல்லும் வழிகளில் ஒன்று சரிக் வழியாக செல்கிறது என்பதை பாகிஸ்தான் மறக்கக்கூடாது என்று கூறினார். அடுத்த நாளே இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி இன்னும் தெளிவாகச் சொன்னார். பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இருக்க விரும்பினால் அதன் அரசு ஆதரவு கலவரங்களை உடனே நிறுத்த வேண்டும். இல்லையெனில் அதன் இருப்பே ஆபத்தில் ஆவது உறுதி. அவர் மேலும் குறிப்பிட்டார், இந்தியா இந்த முறை எந்த அடக்கமும் காட்டாது. மீண்டும் தூண்டப்பட்டால் ஒருபடி மேலே போகும். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. கடந்த 6 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய தயாரிப்பின் வெளிப்பாடுகள். அதே சமயம் எல்லைக்கப்பால் பாகிஸ்தானும் தன் ஆயுதச் சோதனைகளில் மூழ்கியிருக்கிறது. ஆனால் இந்தியாவின் புதிய போர் திறனுடன் ஒப்பிடும்போது அது ஒரு நிழல் மாதிரியே உள்ளது. ஜெய்ஷ் இ முகமது போன்ற அமைப்புகள் பெண்கள் தற்கொலை பிரிவுகள் வரை உருவாக்கியுள்ளன என்பது உலகிற்கு இன்னும் பெரும் கவலையாக உள்ளது.
இப்போது கேள்வி ஒன்று, இந்த டெல்லி வெடிப்பு Operation Sindoor 2 என்ற அடுத்த அத்தியாயத்தின் தொடக்கச் சைகையா? உலகம் மூச்சை அடக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த முறை போர் வெடித்தால் வரைபடங்களே மாறலாம். ஆனால் ஒரே உறுதியான உண்மை, இந்தியா இப்போது மௌனமாக இருக்காது. இந்த முறை அது பேசப்போகிறது, அதுவும் உலகம் முழுவதும் கேட்கும் அளவுக்கு வலிமையாக. ஜெய் ஹிந்த்.